வணக்கம். கேழ்வரகு உடம்புக்கு ரொம்ப நல்லது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை எப்படி நல்ல டேஸ்ட்டாக செய்து சாப்பிட்றது என்பது தான் ரொம்ப பேருக்கு தெரியாது. இதோ எளிமையான சுவையான ராகி களி தெரிந்து கொள்ளுங்க. 1 கிலோ ராகி வாங்கி கொள்ளுங்க. அதை லேசாக வறுத்து கொள்ளுங்க. மண் சட்டியில் இருந்தால் அதில் வறுக்கிறது மிகவும் நல்லது. கொஞ்சம் ஆறிய பிறகு அதை மிஷினுக்கு கொண்டு போய் தோசை மாவு பதத்துக்கு அரைத்து கொடுக்க சொல்லி வாங்கி வைத்து கொள்ளுங்க. இப்போ நான் ஒருவருக்கு மட்டும் தேவையான அளவை சொல்ல போகிறேன். இதுலேருந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணி கொள்ளலாம். 50 கிராம் கேழ்வரகு மாவு, அதாவது சின்ன கரண்டியில் 2 கரண்டி வரும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கொள்ளுங்க. இதில் 50 மில்லி கொஞ்சமாக தண்ணி விட்டு வைத்துக்கொள்ளுங்க. டேஸ்ட்டுக்காக உலர்ந்த திராட்சை 10 கிராம், வேர்க்கடலை வறுத்தது 10 கிராம், நெய் 5 மில்லி. இதை விட்டு சிம் ஃப்ளேமில் கலக்கி கொண்டே வாங்க. 5 நிமிடத்தில் கெட்டியாகிவிடும். இளம் சூடாக இருக்கும்போதே இதை ஊறுகாய் தொட்டு கொண்டு சாப்பிட அவ்வளவு நல்லா இருக்கும். இவ்வளவு சிம்பிளாக குறைந்த நேரத்தில் அதே சமயம் புரோட்டீன் சத்து மிகுந்த ஒரு ரெசிபி நீங்கள் வேறு எதுவும் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனவே இதை காலை உணவாக எடுத்துக்கிறதுக்கு பழக்கம் பண்ணி கொள்ளுங்க. உடம்பும் மனமும் கலகலப்பாக இருக்கும். செய்து பாருங்க, நன்மை அடையுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.